இன்னைக்கு ஒரிஜினல் தாஞ்சூர் பெயிண்டிங் கஜலட்சுமி பார்க்க போறோம். ஆஹ் இந்த Gajalakshmi Tanjore Painting வந்து என்னோட ரொம்ப நாள் கனவு. ஆஹ் எப்படின்னா தாஞ்சூர் பெயிண்டிங் கத்துட்டு பெயிண்டிங் ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருக்கேன், சின்ன சின்னது பண்ணியிருக்கோம். ஆனா நம்மளுக்குன்னு ப்ராப்பரா வந்து பண்ணதில்லை. இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் படம், என்னோட என்னோட ஃபர்ஸ்ட் படம் இது. ஆஹ் என்னன்னா நம்ம ஒர்க்குக்காக நிறைய பெயிண்டிங் பண்றேன். நம்ம கிளாத்ல வந்து ஃபேப்ரிக் அக்ரிலிக் கலர் வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம், தாஞ்சூர் பெயிண்டிங்கும் பண்ணியிருக்கோம். ஆனா அந்த ஆத்தென்டிக் நம்ம படம் ஒன்று பண்ணணும் இல்லையா, அதெல்லாம் அது வந்து எப்ப டைம் கிடைக்கும்ட்டு ரொம்ப நாளா நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தது. ஆஹ் அதுக்கான டைம் இப்பதான் கிடைச்சது. அது வந்து ஒரிஜினல் இது வந்து போஸ்டர் கலர்ல போர்டில் ப்ராப்பரான ஒழுங்கா வந்து தாஞ்சூர் பெயிண்டிங் பண்ணியிருக்கோம்.
முதல்ல மக் ஒர்க் கொடுத்துருவோம், அதுக்கப்புறமா கோல்ட் ஃபாயில் ஒர்க், அதுக்கப்புறமா பெயிண்டிங். ஆக்சுவலா தாஞ்சூர் பெயிண்டிங் போஸ்டர் கலர்ல தான் பண்ணுவோம். அந்த போஸ்டர் கலர்ல பண்ண பெயிண்டிங் ஃப்ரேம் பண்ணது வந்து செட்டிநாடு ஃப்ரேம், டீ கோட்டு செட்டிநாடு ஃப்ரேம் பண்ண.
இந்த படம் ரொம்பவே ஸ்பெஷல் எனக்கு. என்னன்னா இந்த ஸ்கெட்ச் போட்டு வச்சு ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது. இந்த கஜலட்சுமி ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த படம் இந்த போர்டு வாங்கி அவுட்லைன்லாம் போட்டு வச்சு ஒரு த்ரீ இயர்ஸா வெயிட் பண்ணி இப்பதான் முடிச்சிருக்கேன். இந்த பெயிண்டிங் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.